வணக்கம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நாம் மகாபாரதத்தில் இருந்து ஒரு அழகான கதை பார்க்க போகிறோம். அது திரௌபதியின் சுயம்வர கதை. இந்த கதையில் தர்மம் எப்படி வெற்றி பெறுகிறது என்பதை பார்ப்போம். பாஞ்சால நாட்டின் ராஜா திருபதன். அவனுக்கு திரௌபதி என்ற மகள். அவள் மிக அழகானவள், புத்திசாலி, தர்மத்தில் நம்பிக்கை வைத்தவள். ராஜா தன் மகளுக்கு திருமணம் செய்ய நினைத்தார். ஆனால் சாதாரண முறையில் அல்ல, ஒரு சவால் வைத்தார். என்ன சவால் தெரியுமா? மிக கடுமையான சவால். ஒரு பெரிய கம்பத்தின் மேல் ஒரு சக்கரம் சுழன்று கொண்டிருக்கும். அந்த சக்கரத்தின் மேல் ஒரு மீன் இருக்கும். அந்த மீனை நேரிட்டு பார்க்க கூடாது. கீழே வைத்த தண்ணீரில் தெரியும் நிழலை பார்த்து மட்டும் அம்பு எய்து அந்த மீனை துளைக்க வேண்டும். அது மிக கடினம். கண்ணும் கையும் ஒன்றாக இருக்க வேண்டும். மனமும் அமைதியாக இருக்க வேண்டும். அதற்கு வெறும் வில்வித்தை மட்டும் போதாது, உள் தூய்மையும் வேண்டும். நாடெங்கும் இருந்து பல அரசர்கள் வந்தார்கள், வீரர்கள் வந்தார்கள். எல்லோரும் முயற்சி செய்தார்கள். ஆனால் எல்லோரையும் தோல்வி தழுவியது. கர்ணனும் வந்தான், பெரிய வீரன். ஆனால் திரௌபதி அவனை பார்த்து சொன்னாள், நான் சூதபுத்திரனை மணம் செய்ய மாட்டேன். இது வெறும் ஜாதி பாகுபாடு அல்ல. திரௌபதிக்கு ஒரு உள் உணர்வு இருந்தது, தர்மத்தின் பாதையில் நடப்பவரை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று. இதே நேரத்தில் Pandavas ஐவரும் வந்தார்கள். ஆனால் அவர்கள் அரச உடையில் வரவில்லை. வெறும் பிராமணர்கள் போல் வேடம் போட்டுக் கொண்டு வந்தார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் காட்டில் மறைந்து வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். துரியோதனன் அவர்களை ஏமாற்றி விரட்டி விட்டான். மற்ற அரசர்கள் எல்லாம் தோல்வியடைந்த பிறகு அர்ஜுனன் எழுந்தான். மக்கள் நகைத்தார்கள். இந்த பிராமணன் என்ன செய்வான், பெரிய பெரிய வீரர்கள் தோற்ற இடத்தில்? ஆனால் அர்ஜுனன் அமைதியாக இருந்தான். அவன் மனதில் குரு துரோணாச்சாரியாரின் போதனைகள் ஒலித்தன. பகவான் கிருஷ்ணரின் ஆசி இருந்தது. அர்ஜுனன் வில்லை எடுத்தான், அம்பை துடுத்தான், ஒரு கணம் தியானம் செய்தான். தண்ணீரில் தெரியும் மீனின் நிழலை பார்த்தான். மனம் முழுவதும் அமைதி. வீட்டென்று அம்பு போனது, மீனை துளைத்தது. மக்கள் அனைவரும் ஆச்சரியத்தில் உறைந்து போனார்கள். இந்த எளிய பிராமணன் இவ்வளவு பெரிய சாதனை செய்தானே. திரௌபதி மாலையை எடுத்துக்கொண்டு அர்ஜுனனிடம் போனாள். அவன் முகத்தை பார்த்தபோது அவளுக்கு தெரிந்தது, இவன் தான் அவள் காத்திருந்த தர்ம வீரன். மாலையை அவன் கழுத்தில் போட்டாள். அந்த நொடியில் அர்ஜுனனின் உண்மையான அடையாளம் வெளிப்பட்டது. வீட்டுக்கு திரும்பிய போது Pandavas தாய் குந்தியிடம் சொன்னார்கள், அம்மா, இன்று நல்ல பிட்சை கிடைத்தது. குந்தி உள்ளே இருந்து கொண்டு சொன்னாள், என்ன கிடைத்தாலும் 5 பேரும் பகிர்ந்து கொள்ளுங்கள். பிறகு வெளியே வந்து பார்த்தபோது திரௌபதியை பார்த்தாள். ஐயோ, நான் என்ன சொல்லிவிட்டேன் என்று கவலைப்பட்டாள். ஆனால் Pandavas சொன்னார்கள், அம்மா, உங்கள் வாக்கு பொய்யாக கூடாது, இது கடவுளின் விருப்பம்.
அர்ஜுனன் வெற்றி பெற்றது வெறும் வில் வித்தையால் அல்ல, அவனுடைய தர்ம நெறியால், மன தூய்மையால். திரௌபதி தர்மத்தின் மீது வைத்த நம்பிக்கை அவளை சரியான வரனிடம் கொண்டு சேர்த்தது. குந்தி தேவியின் வாக்கு எப்படி நிறைவேறியது என்பது தாயின் வார்த்தைகளின் சக்தியை காட்டுகிறது. எல்லாம் கடவுளின் திட்டப்படியே நடந்தது. திரௌபதி 5 Pandavas க்கும் மனைவியாக வேண்டும் என்பது முன்பே நிர்ணயிக்கப்பட்டிருந்தது. இந்த கதையில் இருந்து நாம் என்ன கற்றுக்கொள்ளலாம்? மன அமைதி. கடினமான சூழ்நிலையில் மனம் அமைதியாக இருந்தால் வெற்றி நிச்சயம். தர்ம நெறி. எப்போதும் நல்ல வழியில் நடந்தால் கடவுள் நம்மை கைவிட மாட்டார். பொறுமை. Pandavas கடினமான காலத்தை பொறுமையாக எதிர்கொண்டார்கள். நாமும் சோதனை காலத்தில் பொறுமை வைக்க வேண்டும். நம்பிக்கை. எல்லாம் நல்லபடியாகத்தான் நடக்கும் என்ற நம்பிக்கை வைக்க வேண்டும். அன்பு சகோதர சகோதரிகளே, திரௌபதியின் சுயம்வர கதை நமக்கு காட்டுவது என்னவென்றால், தர்மம் எப்போதும் வெல்லும், நல்லது எப்போதும் நடக்கும். நம் வாழ்க்கையில் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் தர்ம வழியில் இருந்தால் கடவுள் நம்மை கைவிட மாட்டார். திரௌபதி போல நாமும் தர்மத்தின் மீது நம்பிக்கை வைப்போம். அர்ஜுனன் போல மன அமைதியுடன் வாழ்வோம். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து ஷேர் செய்து மற்றவர்களுக்கும் இந்த அறிவை கொடுங்கள். நன்றி.